இலங்கை கடற்படையால் தாக்கப்பட்டு உயிரிழந்த ராமேஸ்வரம் மீனவர் கருப்பு முனியசாமியின் உடல் விமானம் மூலம் திருச்சி கொண்டு வரப்பட்டது. மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அஞ்சலி செலுத்தினார். இதுகுறித்து நமது செய்தியாளர் அருணிடம் கேட்கலாம். அருண், இந்த மீனவர் கருப்புசாமியின் உடலுக்கு எப்போது சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்படுகிற விரிவான தகவலை பதிவு செய்யுங்க.
நான் நிச்சயமாக சிவா, கடந்த பனிரெண்டாம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன் பிடிக்க செல்வதற்காக இரண்டு படகுகள் மூலமாக இலங்கை அந்த பகுதியை நோக்கி தற்போது அந்த மீனவர்கள் சென்று கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையை சேர்ந்த ரோந்து கப்பலானது அவர் மூலமாக வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். தாக்குதல் நடத்தி அந்த ரோந்து கப்பல் மூலமாக இவருடைய படகுகள் வந்து நேரடியாக மோதியிருக்கிறார்கள். இதுல வந்து இருபத்தெட்டு மீனவர்கள் வந்து பயணித்திருக்கிறார்கள். இந்த இருபத்தெட்டு மீனவர்களும் வந்து அந்த நிலை தடுமாறி அந்த கடலுக்குள் விழுந்து அவர்கள் வந்து தப்பி செல்வதற்காக முயற்சி நடைபெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தின் பொழுது கருப்பு முனுசாமி என்பவர் வந்து அந்த இடத்தில் வந்து கடலில் மூழ்கி உயிரிழந்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் இருபத்தெட்டு மீனவர்கள் தற்போது இலங்கை கடற்படை மூலமாக இலங்கை கொண்டு செல்லப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது இருக்கக்கூடிய சூழலை பார்க்கும்போது அவர் வந்து இறந்தவருடைய உடலானது கடந்த பனிரெண்டாம் தேதியிலிருந்து அங்கு வைக்கப்பட்டிருந்தது. பிரேத பரிசோதனையானது நடைபெற்று முடிந்தது. தொடர்ந்து மூன்று நாட்களாக ராமேஸ்வரம் பகுதியை சேர்ந்த மீனவர்கள் தொடர்ந்து வேலைநிறுத்த போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தங்களுடைய வாழ்வாதாரமானது பாதிக்கப்பட்டு வருவதாக விட்டுவிட்டதாக தொடர்ந்து குற்றச்சாட்டை எழுப்பி மூன்று நாட்களாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த இறந்தவருடைய உடலை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை அடுத்து தற்போது பிரேத பரிசோதனையானது நேற்று நடைபெற்று முடிந்தது. அதன் பிறகு இன்று இலங்கையிலிருந்து திருச்சி விமானம் விமானம் மூலமாக திருச்சி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தற்போது மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக அரசை சேர்ந்தவர்கள், அது மட்டுமல்லாமல் திருச்சி மாவட்ட ஆட்சியர் ராசாமணி உள்ளிட்டோர் தற்போது இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியை வந்து இறுதி அஞ்சலி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் பின்பாக அவர் சொந்த மாவட்டமான ராமநாதபுரத்திற்கு இவருடைய உடலானது கொண்டு சென்று அங்கு அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இரண்டு படகுகளானது இழப்பீடானது இரண்டு கோடி ரூபாய் அளவிற்கு ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதி மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். இதே தொடர்கதையாகத்தான் எங்களுக்கு முப்பது வருடங்களாக இதே தொடர்கதையாகத்தான் மீனவர்கள் நடந்திருப்பதாகவும் இது முற்று முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு வழியை இதுவரை மத்திய மாநில அரசுகள் எடுக்கவில்லை என்பது அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மூன்று நாட்களாக வேலைநிறுத்த போராட்டமும் ஈடுபட்டுக் கொள்கிறார்கள். இரண்டு கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டும் தற்போது அந்த மீனவர்கள் வந்து போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள்.